பகுதி 2 டால்மியா போர்டு உடைந்த பாலத்தில் இருக்கும் அதர்வண பிரத்தியங்கரா ஆலயத்தில் அருள்வாக்கு கூறப்படுகிறது. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
10 ரூபா வருமானம் வந்தா 10 ரூபாய்க்கு உண்டான செலவும் வந்து சேரும். வேலை செஞ்ச ஆளுங்களுக்கு கூலி கொடுக்க தட்டு தடுமாறி நிற்கணும். அந்த நேர காலம் தான் அந்த இடத்துல அமைஞ்சிருக்குது. எப்படா இவன் பொருத்தம் இருந்து இந்த இடத்துல போய் வந்து இந்த இடத்துல இந்த அளவுக்கு சமாளிக்கிறான் அப்படிங்கிற கால நேரத்துல சொந்த பந்தங்களோ கொஞ்சம் அடக்கி ஓட்டி அந்த இடத்துல கால நேர பிரகாரம் ஒரு பொண்ணு ரெண்டு ஆணுது இது செஞ்சது. ஒரு பொண்ணு ரெண்டு ஆணு இது செஞ்சது. வாசல் வடக்க தலைவாசல் அவங்களுக்கு கணிப்பு வழக்கு தலைவாசல். சரியா? அந்த தலைவாசல் நேர கணிப்பு நேருக்கு கணக்கு பிரகாரம் ஒரு பள்ளம் இருக்கணும் அவங்க வீட்டுல. புரிஞ்சுதா? புரிய நேரம் வருமா? வடக்கு தலைவாசல் அந்த வீட்டுக்கு முன்புறம் ஒரு பள்ளம் தோண்டி வச்சிருக்கணும். அந்த சேர்ந்தவங்க இதுக்கு உண்டான கால நேரத்துல கணிச்சு கொடுத்தவங்க உனக்கு. சரியா? நீ வருமானம் ஈடேறக்கூடாது, நமக்கு முன்ன இவன் ஈடேறணுமா அப்படிங்கிற நேர பிரகாரம் செய்வன கோளாறுல நடந்தது. இது போல ஒரு ஆளவோ ஒரு வல்லவனையோ வச்சு இதை சுத்தம் பண்ண வேண்டாம். இதுக்குண்டான கால நேரத்துல என்னோட கருமருந்து ஒரு கனியும் கொடுக்க போறேன். இந்த கனியும் கால நேரத்துல கொண்டு போய் நாலும் நாலு திசைக்கு வெட்டி புளிஞ்சு விட்டுட்டு எங்க அருமருந்தை தண்ணியில கலந்து தெளிச்சு விட்டு, அம்மா மருந்தா இந்த இடத்துல நீ வந்து நின்று என் கஷ்டத்தை போக்கி கொடுமான்னு அந்த இடத்துல கேட்டுட்டு தெளிக்கணும். புரிஞ்சதா? புரிய நேரம் ஆகுமா? என்னோட கஷ்டத்தை போக்கி கொடுமா அப்படின்னு கேட்டுட்டு இந்த மருந்தை தெளிக்கணும். அந்த இடத்துல நான் தேவியா வந்து நின்னாலும் அந்த கட்டுக்கு உரியவளா ஒதுங்கி நிற்பேன். சரியா? கட்டுக்கு உரியவளா நான் ஒதுங்கி நிற்பேன் அந்த இடத்துல. என்னோட கருமருந்து தெளிச்ச நேரத்துல நான் உள்ள வந்து நின்றுவேன். புரிஞ்சதா? அந்த கால நேர பிரகாரம் அந்த இடத்துல அந்த செய்வன கோளாற பஸ்பம் பண்ணி அதுல இருந்து உனக்கு 10 ரூபா வருமானத்துக்கும் கால நேரத்துக்கும் கணிச்சு கொடுத்து அந்த இடத்துல நிலையா அதர்வன தேவியா நான் நின்று உனக்கு வழிவகுத்து கொடுக்கணும். அப்பா குழந்தைக்குன்னு ஒரு முறை இருந்து கொஞ்சம் நாள் தள்ளி ஒதுங்கி போச்சு. குழந்தைக்குன்னு கேட்ட வந்த மக்க என் மடியில இருக்கு. அந்த குழந்தைக்கு உண்டான வார்த்தை புரிஞ்சுதா? புரிய நேரம் ஆகுமா? இதுல என்னமா உனக்கு அர்த்தம் புரிஞ்சிருக்குது?
தங்கி ஒதுங்கி போச்சு. ஒதுங்கி போன பின்னாடி கால நேர பிரகாரம் நாங்க எத்தனையோ இடத்துல செலவு பண்ணியிருக்கோம். எத்தனையோ இடத்துல செலவு பண்ணியிருக்கோம். இந்த இதுல இருந்து ஒதுங்கி போச்சே ஒழிஞ்சு திரும்ப மீண்டும் இல்லை. இந்த கணக்கு பிரகாரம் யாரோ சொன்னாங்க, அந்த நேர பிரகாரம் நாங்க இங்க வந்திருக்கிறோம். எனக்கு உண்டான வழியை வகுத்து கொடுமான்னு என்னை கேட்கிறேன். சரியா? அந்த கால நேர பிரகாரம் உனக்கு உண்டானது ஆனா பொண்ணு அந்த ஏடு எடுத்து கொடுத்து அந்த இடத்துல உன்னோட தொட்டுல இடத்துல ஆடுது போல அந்த இடத்துல கணிச்சு கொடுத்து ஆணு பொண்ணையும் எடுத்து கொடுத்தா ஆராய்ஞ்சு பார்த்தா அந்த இடத்துல கொஞ்சம் கோளாறு இருக்குதுமா. ஆராய்ஞ்சு பார்த்தா கோளாறு இருக்குது. உங்க முன்னோர்கள் சாபம் கொஞ்சம் குறைஞ்சி இருக்குது. புரிஞ்சுதா?
எங்கே பண்ணலாம் இடம் மக்கா?
இப்ப வந்ததில்ல. ஏழு ஏழு தலைக்கட்டுக்கு இது இருக்குது. ஏழு ஏழு தட்டு தலைக்கட்டுல நாங்க என்ன பாவம் பண்ணோம், எங்களுக்கு இது மாதிரி கொடுக்குறிய அப்படின்னு கேட்கலாம். பெத்தவங்க சேர்த்த சொத்து யாருக்கு? அது போல அவங்க சேர்த்த பாவம் பிள்ளைங்களுக்கு தான். கால நேரம் கணிஞ்சி உங்க முன்னோர்களுக்கு வீட்டுல அவங்களுக்கு அவங்க நேர பிரகாரம் ஒரு சனிக்கிழமை நாளா பார்த்து
அக்கா சத்தம் போடாத.
அம்மா பேசுற மாதிரி இருந்தா மேல போங்கம்மா.
சனிக்கிழமை நாள்ல அந்தி சாய் நேரத்துல முதல் நாள்ல சுத்தமான வீடு முறை சுத்தம் பண்ணி அவங்களுக்குன்னு ஒரு படையல் பச்சரிசி பொங்கல் கொஞ்சம் சுத்தமான கொஞ்சமா பருப்பு செஞ்சு நிற சொம்பு தண்ணி துளசி போட்டு அவங்கள வழிபடுங்க முத நாள்ல. அது போல ஒரு நாள் பொங்கல் வச்சு படைச்சிட்டு 3 வாரத்துக்கு பச்சை தண்ணியும் துளசியும் வச்சு வழிபட்டு அந்த துளசி தண்ணியை எடுத்து ஆகாரமா உங்களுக்கு இடுங்க. சரியா? உங்க முன்னோர்கள் சாபத்தை உங்களுக்கு மட்டுமே அந்த இடத்துல அந்த கால நேரத்தை ஒதுக்கி கொடுத்து இந்த குழந்தைக்கு உண்டான வழியை வகுத்து கொடுக்குறேன். இது எனக்கு மட்டுமே இது மாரி என் குடும்பத்துக்கு எல்லாமே இப்படி இருக்குதே அப்படின்னு நீ கண்டறிஞ்சு பார்த்தாலும் குலதெய்வ பிரகாரம் உங்க குடும்பத்தெல்லாம் சேர்ந்து போய் அது கட்டுறதுக்கு நேரம் வந்து சேரலை. அதுக்கு உண்டான கால நேரம் போலான்னு கூட்டு சேர்ந்தாலும் வந்து சேரத்துக்கு உண்டான வாய்ப்பு ஒதுங்கி போய்கிட்டு இருக்குது. புரிஞ்சதா? அதனால தங்களுக்கு மட்டுமே அந்த இடத்துல இருக்கிற உண்டான கால நேரத்தை சுத்தம் பண்ணி அதுக்கு உண்டான வழிக்கு இந்த உங்களுக்கு உண்டான நேரத்தை நீ கேட்ட வரத்தை கொடுக்கணும் அப்படின்னு கணிப்புல இல்லை. அதுக்குண்டான பிரார்த்தனையை சொல்லியிருக்கேன். இந்த பிரார்த்தனையை கண்டறிஞ்சு செய்யுங்க. நீ கேட்ட வரத்தை பாக்கியத்தை ஒதுக்கி கொடுத்து அந்த நேரத்தை உண்டான வரத்தை கொடுக்க போறேன். என்னோட கரும இருந்து தொடர்ந்து எடுத்துக்கோங்க. எந்த ஒரு இடைஞ்சல் வராத பக்கத்துணையா இருந்து அதுக்கு உண்டான வழியை வகுத்து கொடுக்குறேன். புரிஞ்சதா? முதல்ல பூஜை இந்த பெரியோர்களுக்கு தொடர்ந்து 3 வாரத்துக்கு தொடர்ந்து செஞ்சிருங்க. அதுக்கு மேல மேற்கொண்டு நீங்க கும்பிடுறது உங்களுடைய விருப்பம். சரியா? எடுத்து கும்பிட்டா மேலும் வளர்ச்சி அடையிறதுக்கு உண்டான வழியை நான் வகுத்து தரேன்.
இந்த மருந்தை எடுத்துக்கோ. அதுக்கு உண்டான வழியை வகுத்து கொடுத்து 4 நாள் இல்லை 40 நாள் இல்லை, அதுக்கு உண்டான கால நேரத்துல கணிச்சு அந்த இடத்துல இந்த கணிப்பை போட்டு கொடுத்துருவேன். இந்த கணிப்பு போட்டு இந்த ஏடா எடுத்து கொடுத்தா எனக்குன்னு இந்த இடத்துல என்ன குழந்தை நீ கொண்டாந்து வைக்க போற?
அம்மா புடவை சாத்துறேம்மா.
மணி.
புடவையோ எடைக்கு எடையோ எனக்கு ஆசை இல்லை குழந்தை.
சொல்லு, அப்படி சொல்லு.
சரியா?
சொல்லு, மணிக்கிட்ட சொல்லு.
பத்தும் பசியாடுற அளவுக்கு என்னோட இடத்துல 10 பேருக்கு அன்னதானத்தை கொடுத்தா வயிறு நிறைஞ்சு மனசார வாழ்த்திட்டு போறதுக்கு உண்டான வாய்ப்பை வகுத்து கொடுப்பேன். சொன்ன வார்த்தையை இருந்தாலும் காப்பாத்தி கொடுக்கலாம். அதுக்கு உண்டான நேரத்துல உன்னோட பாக்கியத்துல அந்த தொட்டில ஆடின பின்னாடி, உன்னோட வீட்டுல தொட்டில ஆடின பின்னாடி என்னோட இடத்துல பத்தும் பசியாடும்.
சரிங்க. சரிங்கம்மா, பண்ணிடுறேம்மா பண்ணிடுறேம்மா.
சரியா? மிளகா கொடுப்பா. மஞ்ச முடியில வாசப்படிக்கு உண்டான வழியை வகுத்து கொடுத்து இதை கட்டிவிடு.
சரிங்க.
அப்பா அங்காளம்ம பூசேரி இடத்துக்கு இடம் விட்டு யாரோ சொன்னாங்க யாரோ கேட்டாங்கன்னு தத்தளிச்சு தவிச்சு இந்த இடத்துல கஷ்டப்பட்டு வந்து நான் நின்றுக்கிறேன்.
இல்லை இல்லை, நம்ம இல்லை, வேணாம்.
அதுக்கு உண்டான கால நேர பிரகாரம் நான் இருக்கலாமா சாவலாமாங்கிற நேரத்துல உன்னோட எல்லாம் எனக்கு கண்ணுக்கு தெம்படிச்சுமா இந்த இடத்துக்கு நான் வந்திருக்கிறேன், என்னை காப்பாத்தி கொடுங்கிற குழந்தைக்கு இந்த வாக்கு.
பூசேரி
சொல்லுங்கம்மா.
கட்டுக்குரியவங்க இருக்கிற இடத்துல இருந்து ஒரு 3 பேர் அந்த இடத்துல கட்டுக்குரியவங்களா இருக்கிறாங்க.
சரிம்மா.
இவன் ஏதரா வளர்ச்சி அடையறான் அந்த இடத்துல. இந்த இடத்துல இந்த ஆலயத்தை கட்டி இவன் ஒரு ஆளா நின்று இந்த இடத்துல நிலையா ஆலயத்தை கட்டி இந்த இடத்துல 10ம் 10 விதமா வருது, 10 பேத்துக்கு அன்னதானம் கொடுக்குறாங்கிற கால நேரத்துல நம்ம கோயிலுக்கு அந்த கூட்டம் வரலையே, இவன் கோயிலுக்கு அந்த கூட்டம் போகுதே, அக்கறையில இருக்குது அந்த காட்டுக்குள்ள.
சரிம்மா. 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 சரிம்மா.
அந்த காட்டுக்குள்ள இருந்தாலும் அக்கறையில இருக்கிற நேரத்துல இந்த 10ம் பசியா இருந்த இடத்துல மட்டும் எப்படா கூட்டம் போகுதுன்னு வாய் வழியா சொன்னா வந்த வழியில இருந்து அந்த இடத்துல இருந்து அந்த ஒரு கூட்டம் கூட வராத நேரம் கட்டுக்கு உரியவளா சிக்கிட்டான்.
ஆமாம். ம். ஆமாம்மா. ஆமாம். ஆமாம்மா, அப்படிதான் இருக்கு.
சரியா?
ஆமாம்மா.
அந்த கட்டுக்குரிய சிக்கிற நேரத்துல இருந்து அந்த கட்டை உடைச்சி அந்த அக்காலும் தங்கையும் அந்த இடத்துல விளையாடுற நேரத்துல நான் ஓடி கண்டறிஞ்சு பார்த்தேன்னா கலந்த இருட்டா கிடக்கு என்னோட இடம்,
சரிம்மா. சரிம்மா. சரிம்மா.
என்னோட இடம் இருட்டா கிடக்கு,
சரிம்மா. சரிம்மா.
தத்தளிச்சு தவிச்சு நிக்கிறேன்டா குழந்தை. ஒரு அண்ணா ஆதாரம் அந்த இடத்துல இல்ல.
சரிம்மா. சரிம்மா.
எனக்கு உண்டான நேரத்துல
சரிம்மா.
அந்த இடத்துல
ம்.
டெய்லியும் திறந்து ஒரு அண்ணா ஆகாரம் கொடுக்கலாலும் ஒரு பச்சை தண்ணி என் இடத்துல வச்சு எனக்கு வழிபட்டு வாடா.
ம். சரிம்மா. ம். ம்.
இத்தனை இடத்துல இருந்து எனக்கு பத்தும் ஆலயத்தை கட்டி என்னை உட்கார வச்சு எனக்கு பசியா போட்டு வச்சிருக்கிற.
ம். சரிம்மா.
சரியா? அந்த பசியாண்ட உண்ட நேரத்துல யார் வச்சாலும் சரி, யாரு அந்த இடத்துல ஆலயத்தை திறந்து வச்சாலும் சரி, நிறக்க எனக்கு பச்சை தண்ணி அந்த இடத்துல ஆகாரமா வைடா குழந்தை.
சரிம்மா. சரிம்மா. ம்.
நானு விளையாண்டு வரதுக்கு உண்டான கணிப்புல உனக்கு உண்டான நேரம் கணிச்சு அந்த அமாவாசை நாள்ல அதட்டி ஓட்டி அந்த இடத்துல ஆகாரமா பூஜை கொண்டு அந்த மலையனூர் எல்லையில இப்படி எப்படி பூஜை வாங்குவனோ அது போல அந்த இடத்துல 10ம் 10 சேரமா அந்த இடத்துல தீபத்தை ஏற்றி எனக்கு உண்டான உன்னால முடிஞ்ச ஒரு பொண்ணு அது நாவில இருந்து நல்லோசை சொல்லிக்கிட்டு இருந்தோம்.
சரிம்மா. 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 ம்.
அந்த நல்லோசை கட்டி நம்ம நாளாச்சு. நல்லோசை கட்டி நம்ம நாளாச்சு.
ஆமாம்.
பேராஷ்டம் பெரு நஷ்டங்கிறது போல அந்த இடத்துல 10ம் 10 விதமா உன் போல கண்ணாரா போட்டு கூரை போட்டு வச்சுட்டு அதுலயும் எலும்பு கட்டை உடைச்சு கொடுக்குறேன்.
ஆமாம். சரிம்மா.
அந்த அக்காளும் தங்கையும் விளையாண்டு வர நேரத்துல கணிச்சு கொடுக்குறேன்.
சரிம்மா. சரிம்மா. சரிம்மா.
சரிதா? என்னோட கருமருந்தும் என்னோட கனியும் அந்த இடத்துல கொண்டு போய்
சரிம்மா.
ஆகாரமா அந்த இடத்துல அம்மாளுக்கு அந்த கனியை ரெண்டு பக்கமும் வெட்டி சிவப்பை தடவி புழிஞ்சி 4 பக்கமும் எஞ்சிரு.
ம். சரிம்மா. சரிம்மா.
கொடுக்குற கனி அரையா வெட்டணும்.
சரிம்மா.
ரெண்டு கனியும் 4 திசைக்கும் வெட்டி 4 திசையிலையும் புழிஞ்சி எஞ்சிட்டு எங்க அருமருந்த 4 திசைக்கும் தெளிச்சு விடு.
சரிம்மா. சரிம்மா.
அதுக்குண்டான அந்த இடத்துல 1000 காலியா நீ நினைச்சது போல அந்த சுடுகாட்டு காலியா நான் வந்த இடத்துல நின்று அந்த மண்டை ஓட்டு மாலைக்காரியா நான் அதட்டி ஓட்டி உன் கண்ணுக்கு காட்டி கொடுக்குறேன்டா குழந்தை.
ம். சரிம்மா.
யார் உனக்கு அந்த கட்டை உடைச்சு கொடுத்தாங்களோ கட்டி கொடுத்தாங்களோ அந்த கட்டி கொடுத்த எப்படி என்ன அந்த இடத்துல கட்டி என்னை பசியா உட்கார வச்சு நான் பங்கப்பட்டு நிக்கிறேனோ அந்த பங்கப்பட்டு நிக்கிற நேரம் எப்படி இங்க இருந்துச்சோ அது போல அவங்க இடத்துல முடக்கடி போட்டு உனக்கு கண்ணுக்கு காட்டி கொடுக்குறேன்டா குழந்தை.
சரிம்மா. ம். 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 சரிம்மா. ஒரு தொழில் கேட்குறேன்.
சரியா?
தொழில் எனக்கு அமைச்சு கொடும்மா.
அதுக்குண்டான கால நேரம் நேர காலம் கொஞ்சம் தாமதமா இருக்குது. நீ எனக்குன்னு என் தொழிலுக்குன்னு வந்துட்ட.
ம்.
சரியா? நீ எத்தனையோ இடத்துக்கு போன, எத்தனையோ இடத்துக்கு வந்த, எனக்குன்னு என் தொழிலுக்கு இந்த இடத்துல வந்து சேர்ந்த.
ஆமாம். ஆமாம். சரிம்மா.
சரியா?
ம்.
பூஜைக்குன்னு உண்டான பூஜைக்கு உரியவனா அந்த இடத்துல நின்று எனக்கு ஒரு வழிபடுறதுக்கு உண்டான பூஜைக்கு என் பிள்ளையா அந்த இடத்துல ஏத்து நின்னுட்ட.
ஆமாம். ஆமாம். ஆமாம்.
சரியா?
ஆமாம்.
பூஜைக்கு உண்டான நேரம் பொண்ணு வைக்கிற இடத்துல பூ வச்சு அந்த இடத்துல நீ பூஜை பண்ணாலும் நான் ஏத்துக்குவேன்.
சரிம்மா. சரிம்மா.
இடையூறு வேண்டாம்.
சரிம்மா.
உனக்கு கால நேரம் பிரகாரம் எனக்குன்னு உகந்த தொழிலைத்தான் உனக்கு கொடுக்க போறேன்.
சரிம்மா.
அதுக்கு கொஞ்சம் நாள் இருக்குது. இன்னும் 21 நாள் இருக்குது.
சரிம்மா. சரிம்மா.
இந்த 24க்கும் தங்கு தடை இருக்காது.
ம். சரிம்மா.
21 நாளைக்கு மேல நான் அறிஞ்சோ அறியாமலோ இன்னைக்கே அதுக்கு உண்டான கால நேரத்துல நீ நினைச்ச காரியத்துக்கு உண்டான தொழிலை இன்னைக்கு எடுத்து கொடுத்துருப்பேன் நானே.
சரிம்மா. ஆ. சரிம்மா. ஆமாம்.
சரியா?
பார்த்துட்டேன்.
இன்னைக்கு
வாங்கிட்டேன். வாங்கிட்டேன்.
அதுக்குண்டான கால நேரம் யாரோ ஒரு உருவத்துல உனக்கு உண்டான நேரத்துல நீ நினைச்சு பார்த்துருக்க மாட்ட.
சரிம்மா. ஆமாம். சரிம்மா.
அந்த நேரத்துல எனக்கு இந்த பெரும்பூச நேரத்துல உனக்கு அந்த இடத்துல நீ நினைச்ச பூஜைக்கு உண்டான தொழிலு நீ நினைச்ச தொழிலுக்கு உனக்கு எடுத்து கொடுத்தனா இல்லையா?
ம். ஆ. ஆமாம்.
அந்த கணிப்புக்கு மாற வேண்டாம்.
சரிம்மா.
பேச்சை குறைச்சி அதுக்குண்டான கால நேரத்துல அந்த கணிப்புக்கு உண்டான நேரமும் அமைஞ்சு உட்காரு.
சரிம்மா. சரிம்மா.
உனக்கு அந்த தெய்வ தொழிலுக்கு உண்டான கால நேரத்தை அமைச்சு கொடுக்க.
சரிம்மா. சரிம்மா.
சரியா?
சரிம்மா.
என் ஏடு பிரகாரம் 2 கனி கொடுப்பா. இந்த 2 கனியும் அந்த ஆலயத்துக்கு போய் சேரணும். சரியா?
சரிம்மா.
அப்பா அந்த நேர பிரகாரம் கணிச்சு கருப்பனுக்கு உண்டான கால நேரத்துல எத்தனையோ பிரச்சனை இருந்து பிரச்சனைகளை அதட்டி ஓட்டி என் மகனா முன்னால நிறுத்தி உனக்கு சுத்தம் பண்ணி கொடுத்துருக்கேன். அந்த சுத்தம் பண்ற நேர பிரகாரம் நாம இருக்கலாமா போலாமாங்கிற நேரம் உனக்கு புரிஞ்சதா புரிய நேரமாகுமா?
இந்த இடத்துல இருக்கலாமா போலாமாங்கிற கால நேரத்துல கணிச்சு என் இடத்துல கண்ணீர் விட்டு உக்காந்தியா இல்லையா? அந்த கண்ணீருக்கு உண்டான நேரம் நல்ல நேரம் பிறக்கிறதுக்கு இன்னும் 11 நாள் இருக்குது. பொறுமையா இருக்கணும். இந்த 11 நாளையில அதுக்கு உண்டான கால நேரம் நீ நினைச்ச பிரகாரம் நான் படிப்படியா அமைச்சு கொடுக்கறதுக்கு உண்டான வழியை நான் வகுத்து கொடுக்குறேன். அதுக்கு உண்டான நேரமும் நேர காலங்கள்ல வழிவகுத்து கொடுக்குறேன். சரியா? அதுக்கு உண்டான நீ என் மடியில கேட்டதுக்கு தகுந்த மாதிரி உனக்கு அமைச்சு கொடுத்துருக்குறேன். அமைச்சு கொடுத்தாலும் எனக்கு இந்த அமைச்சு கொடுத்த எனக்கு தொழில் அமைச்சு கொடுக்கலையே, நான் முடக்கடி போட்டு ரெண்டு பேரும் சும்மா குந்தி கிடக்கிறமேங்கிற கால நேரம் உனக்கு. அதுக்கு உண்டான நேர பிரகாரம் நான் என் ஆலயத்துல இருந்து உன் ஆலயத்துக்கு பூந்து வந்த வெளிய நேரத்துல இருந்து உனக்கு உண்டான வேலையை அமைச்சு கொடுக்குறேன். சரியா? வரட்டும் போகட்டும் எல்லாம் உனக்கு அப்படிங்கிற நேரத்துல என் மேல பாரத்தை போட்ட.